ஒவ்வொரு மனிதரிடமும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு அபூர்வமான மனிதராக, ஒரு சிறந்த கம்யூனிஸ்டாக, ஒரு சமூக போராளியாக வாழ்ந்தவர் தோழர் விபிசி. இந்த நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் உழைப்பாளி மக்களுக்கும் தொழிலாளி வர்க்கத்திற்காகவும் சோசியலிச லட்சியத்திற்காகவும் வாழ்ந்தவர் தோழர் விபிசி. தொழிலாளர்களை ஒன்று திரட்டுவதற்கும் தொழிலாளி வர்க்க போராட்டங்களுக்கும் தலைமையேற்பவராக மாறினார். அந்த போராட்ட காலங்களிலே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். மக்களுடைய விடுதலைக்காக கம்யூனிஸ்ட் இயக்கம் நடத்திய எல்லா கிளர்ச்சிகளிலும் போராட்டங்களிலும் தலைமையேற்கக்கூடிய ஒருவராக தோழர் விபிசி இருந்தார். 100 மாத காலம், 8 ஆண்டுகளும் 4 மாதங்களும் சிறையிலே கழித்தவர். பல்லாண்டு காலம் தலைமறைவாக வாழ்ந்தவர். சமூக விரோதிகளால் கொடூரமாக தாக்கப்பட்டு கத்தியால் குத்தப்பட்டு அவர் உயிரிழந்து விட்டார் என்று உறுதி செய்யக்கூடிய முறையில் மீண்டும் தாக்கி அந்த நம்பிக்கையோடு அந்த கொடூர கொலைகார கூட்டம் வெளியேறியது. அறிவியலினுடைய வலிமை மட்டுமல்ல, அந்த மனிதனுடைய மன உறுதி என்பதுதான் அவரை காப்பாற்றியது. தொழிலாளர்களுடைய எல்லா நெருக்கடி காலத்திலும் அவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவராக திகழ்ந்தவர் தோழர் விபிசி அவர்கள். நியாயத்திற்காக, உரிமைகளுக்காக, அடக்குமுறைகளுக்கு எதிராக போராடக்கூடிய தொழிலாளர்களுக்கு என்றென்றும் துணை நிற்க வேண்டியது தொழிற்சங்க இயக்கத்தினுடைய கடமை என்று நமக்கு போதித்தவர் தோழர் விபிசி.